கொஞ்ச நாள் பொறுத்தலைவா படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா இந்த ஸ்டேஜில் நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷனை பார்க்கும்போது இது ஒரு திரைப்படத்தினுடைய விழாவாக தோணலை எனக்கு ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்குது போலீஸோட ஃபேமிலி அவரோட ரிலேட்டிவ்ஸ் அவரோட ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் வந்து அவங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க அதுக்கு பிறகு படத்தினுடைய இயக்குனர் விக்னேஷ் பாண்டியனுடைய நண்பர்கள் அப்படின்ட்டு எல்லோரும் பார்க்கும்போது இது ஒரு ஒரு குடும்பமா உக்காந்து ஒரு ஒரு படத்துக்காக உழைச்சு அந்த படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த நிகழ்வு எனக்கு தெரியுது ஸோ ரொம்ப அப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு படத்தினுடைய தயாரிப்பாளர் முருகன் சார் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாங்க வெல்கம் சமீபத்துல வந்து ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு கடந்த வாரம் கூட இஎம்ஐன்னு சொல்லி ஒரு படத்தினுடைய இசை வீட்டில சந்தித்தோம் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரையும் பேசுகிற எல்லாருமே சொன்னாங்க சம்பளம் யாருக்குமே பாக்கி நிற்கல எல்லாருக்குமே டைம் செட்டில்மெண்ட் பண்ணாங்க ஸோ பேமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து கவலைப்படாமல் ஒர்க் பண்ணிவிட்டு நாங்கள் உழைத்ததற்கான ஊதியத்தை ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாங்க அதே சத்தம் திரும்ப இந்த மாடலை கேட்குறேன் ஸோ வந்து முருகன் சார் அவளுக்கு ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா நிறைய படங்களில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நிறைய உழைப்பாங்க அந்த உழை உழை உழைச்சிட்டு அதுக்கான ஊதியத்தை வாங்குறதுக்கு பெரும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் நான் உட்பட நிறைய பேருக்கு அது நிகழ்ந்திருக்கு அது வந்து ஒரு கடுமையாக வேலை பார்த்துட்டு அதுக்காக நம்மளை அவங்க அலைய விடும் போதோ அதுக்காக நம்ம காத்திருக்கும்போதோ அதுக்காக அவங்கள வந்து நம்மளை டீல் பண்ணுற விதங்கள் இருக்கிறீங்களா அது ரொம்ப காயமாக இருக்கும் அது சொல்லி மாற முடியாது ஸோ அது இல்லாமல் அது புதுப்படங்களில் ஒரு அறிமுக தயாரிப்பாளர்கள் தாங்கிட்ட என்ன இருக்குது நான் என்ன பண்ணலாம் என்ன பட்ஜெட்டு அது வந்து உழைக்கிறவங்களுக்கு நம்ம சரியாக இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குது இல்லைங்களா அதுக்காகவே இந்த கொஞ்ச நாள் பொறுத்த பெரிய ஹிட் அவுன் வாழ்த்துறை செகண்ட் வந்து படத்தினுடைய இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்குது நிறைய கமர்ஷியலாக பண்ணணும்னு நிறைய ஷார்ட் வச்சுருக்கார் அந்த ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஆட்களை ஃபுல் பண்ணி ரொம்ப கடுமையாக வேலை பார்த்துருக்காரு அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் விக்னேஷ் பாண்டியனுக்கும் ஏன்னா அறிமுக இயக்குனர் ஒவ்வொரு புது ஆட்களும் வர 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 தான் சினிமாவனுடைய சிந்தனையும் செயல்களும் மாறிக்கிட்டே இருக்கும் ஸோ அந்த வகையில் விக்னேஷ் பாண்டியனுக்கும் ஒரு பெரிய வரவேற்பு மூன்றாவது படத்தினுடைய நாயகன் இசையமைப்பாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் எனக்கு சாங்ஸ் கேட்கும்போது போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க ஃபஸ்ட் எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னா இமான் சாரோடைய ஆரம்ப கட்ட படங்கள் இருக்கு இல்லைங்களா ரொம்ப அழகாக இப்பயுமே அழகாக தான் இருக்குது ஆனால் இப்போ நிறைய அவருக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு இது பதிலுக்கு இப்போ நிறைய சவுண்ட்ஸ்லாம் கிடைக்கிது அப்போ இருக்க ஃபஸ்ட்டு அழகாக பண்ணி ஆரம்பத்தில் வருவோம் எல்லாருமே எல்லா இசையமைப்பாளருக்குமே அது இருக்கும் அவர் பா இன்னமும் இருக்க பாடலுக்கு நிகர அவருடைய பாடல்லாம் இருக்கு அப்படி இருக்குது ஆசிரியர் அஸ்வின் அவர்களை பத்தி சொல்லி ஆகணும் அவர் எனக்கு ஏற்கனவே அறிவு இருக்குது அவர் வந்து ஈழத்து கவிஞர் இன்னும் வந்து மண்மனம் மாறாமல் நம்மளுடைய தாய் தமிழ் கெட்டு போகாம இருக்கக்கூடிய இருந்து வந்திருக்காரு அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு நிறைய அவருடைய பாடல்கள் வந்து உலகம் முழுவதும் ப ரொம்ப புகழ்பெற்ற பாடல்கள் தான் அவருக்கு அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர் ஸோ எல்லா பாடல்களுமே அவர் எழுதியிருக்குன்னு சொன்னார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் நிச்சயமாக தமிழ் சினிமா உங்களுக்கான ஒரு பெரிய அடையாளத்தை கொடுக்கும் நான் வாழ்த்துறேன் படத்தில் நடித்த கூடிய ஹீரோ நிசாந்த் அவர்களுக்கும் வந்து பெரிய வாழ்த்துக்கள் நான் வந்து சமீபத்தில் ஒரு நாலு அஞ்சு அஞ்சு படம் பண்ணிட்டேன் இன்றைக்கி நாலு படம் பண்ணிட்டாரு எனக்கு பார்க்கும்போது அவரோட நடிப்பு எல்லாமே வந்து ஒரு விமல் அவரை பார்த்த மாதிரி இருந்துச்சு போது ரொம்ப சாங்ஸ் நல்லா டான்ஸ் நல்லா பண்ணுறாரு ஃபைட் நல்லா பண்ணுறீங்க இயல்பாக இருக்குது உங்கள் நடிப்பு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய இடம் தமிழ் சோட இருக்குது உங்களோட ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது கான்ஃபிடன்ட் இருக்குது நீங்கள் பேசும்போது ஃப்ரேமில் பார்க்கும்போது சரி நேரையுமே பார்த்துக்கலாம் அஸ்வின் சொல்லணும் அவர் எல்லாமே நண்பர்கள் தான் படத்தில் வந்து நிறையா முட்டாச்சந்திரன்னாக இருக்கட்டும் பாலசோரன்னாக இருக்கட்டும் எல்லாருமே நமக்கு தெரிந்த நமக்கு பழகிய முகங்கள் அதனால் நிச்சயமாக வந்து ரசிகர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு பிடித்த படமாக இருக்கும்னு நான் நம்புறேன் இந்த ப இந்த விழாவுக்கு நேரத்தை செய்கிறவர்கள் வார்த்தைக்கள் புது டீ ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்காங்க நிறைய உழைச்சிருக்காங்க பட தயாரிப்பாளர் வந்து பேசும்போது சொன்னார் என்ன சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்டு நான் செட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னாரு அதை விட நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தோணுச்சுன்னா அதுபோக வந்து தமிழ் இசம் வச்சு அவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க ஸோ அங்கே உழைச்சிட்டு தமிழ் சினிமா நோக்கி வந்திருக்காரு உங்க எல்லோருடைய ஆதரவும் நிச்சயமா இருக்கும் நான் நம்புறேன் படம் மிகப்பெரிய வெற்றியிடம் வாழ்த்துக்கிறேன்